என் அருமைக்குரிய தம்பி ராம் பிரசாத் அவருடைய படுகொலையை கண்டித்து இன்றைய தினம் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற புதுச்சுக்காம்பட்டி கிராம பொதுமக்களும் பதினேழு தன்னரசு நாட்டு அம்பலகாரர்களும் ஊர் கிராம பொதுமக்களும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்பை சேர்ந்த தலைவர் பெருமக்களும் அனைத்து கட்சி தலைவர்களையும் இங்கு வரவழைத்து இங்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை அரசுக்கு தெரிவிக்க வேண்டும், அரசுக்கு அவருடைய கண்ணில் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த புதிய முயற்சியை மேற்கொண்ட தம்பி வழக்கறிஞர் முரளி, தம்பி செந்தில் போன்றவர்களுக்கும் இந்த நேரத்திலே போராட்ட குழுவிற்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் சிறப்பாக உரையாற்றி அரசிடம் கோரிக்கை வைத்து அமர்ந்திருக்கின்ற தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நிறுவன தலைவர் எனது அன்புக்குரிய திருமாறன்ஜி அவர்களே, இந்த நமது மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பிலே இங்கே இந்த பகுதியிலே எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தம்பி வேலுச்சாமி அவர்களே, நமது தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலே கலந்து கொண்டு தங்களுடைய கண்டன உரை ஆற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய சங்கிலி அவர்களே, நமது கோரிக்கையை ஏற்று தூத்துக்குடியிலிருந்து இங்கு வந்து இந்த மக்களுக்காக உங்கள் முன்னால் நிற்பேன் என்று சொல்லி இங்கே பேசி சிறப்பு செய்திருக்கின்ற தம்பி இசக்கி ராஜா அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் சிற்றரசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக இளைஞர் நமது வெள்ளாளர் சங்கத்தின் சார்பில் ஒரு இளைஞர் அருமையாக கர்ச்சித்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்களே, அதே போன்று நமது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞரணியிலே இருக்கிறான் என் தம்பி ராஜ்குமார் அவர்கள். என் சொந்தக்காரன் நமது ராம் பிரசாத் இறந்திருக்கிறார். அந்த இரங்கல் இரங்கல் நிகழ்விலே ஆர்ப்பாட்டத்திலே நான் கலந்து கொள்ளாமல் யார் கலந்து கொள்வது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் என் என் அண்ணன் மகன் இறந்திருக்கிறார், அதிலே கலந்து கொள்வேன் என்று கலந்து கொண்டிருக்கிற தம்பி ராஜ்குமார் அவர்களையும் இந்த இந்த பகுதியிலே நமது அம்பலகாரர்கள், உண்மையில நான் பெருமையாக சொல்லிக் கொள்வேன், இந்த அம்பலகாரர்கள் எப்பொழுதுமே எங்களுடைய அண்ணன்மார்கள். உசிலம்பட்டிக்காரனுக்கு இங்கு இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற அம்பலகாரர்கள் அண்ணன், சொந்த அண்ணன். அண்ணன் இங்க இருக்கிறார், உசிலம்பட்டி பகுதியிலே நாங்கள் இருக்கிறோம், அவ்வளவுதான். அங்க அதே போன்றுதான் இங்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும், இந்த மக்களுக்கு, என் சொந்த பந்தங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் நாங்கள் முதலாக வரக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதே போன்று இதே இடத்திலே ரம்பு மரணம் அடைந்த போது பெரிய ஆர்ப்பாட்டம், அன்னைக்கும் அன்றையும் கடையடைப்பு, மக்கள் திரண்டார்கள். அந்த ரம்பு கொலை கொலை பண்ணினார்கள். அந்த விஷயத்துல எவ்வளவோ சொல்லி பார்க்கிறோம், காவல்துறை வேலை செய்ய மாட்டேன்றாங்க, காவல்துறை கைது செய்ய மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்ல, அதாவது மனித உரிமை கழகத்துல டெல்லியில மனித உரிமை கழகத்துல டெல்லியில போய் அங்க பெட்டிஷன் கொடுக்குறோம். அங்க போய் மனித நான கலைமணியும் போய் கொடுத்தோம். ஒரு பதில் இது வரைக்கும் வரல, நாலஞ்சு ஆண்டுகள் ஆச்சு. ஏயா இதே போன்ற ஒரு தலித்து பையன், தலித்து குடும்பத்துக்காரன் அடுத்த நாள் இங்க வந்து இறங்குறீங்க. என்னையா சட்டம்? தம்பி சொன்னது மாதிரி என்னையா சட்டம்? இந்திய அதாவது இந்திய சட்டத்துல தனி ஒருவனுக்கு சட்டம் யாருக்கும் கிடையாது, பொதுவான சட்டம் தான். ஜனநாயக இந்தியாவிலேயே உலகிலேயே இந்தியா ஒரு பெரிய ஜனநாயக நாடு என்பதை எவராலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நாட்டில் ஜனநாயகம் மறுக்கப்படுவதற்கு காரணம் என்ன? சொல்ல போன ஆண்ட பரம்பரை. இங்க பாருங்க, பெண்கள் வந்திருக்காங்க. பெண்கள் தம்முடைய உரிமையை பாதுகாக்கப்பட வேண்டும், என் சொந்தக்காரன் இறந்திருக்கிறான், அவனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற பெண்கள்லாம் வந்து இந்த கடுமையான வெயில்ல கடுமையான வெயில்ல காத்திருக்கான்னு சொன்னா இந்த அரசுக்கு அது தெரியலையா? ஏ பதினாறாம் தேதி அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, பத்தொன்பதாம் தேதி சாகுறா. இன்னைக்கு தேதி என்ன? மூணாம் தேதி. இது வரைக்கும் அஞ்சு பேரத்தை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன் மேற்கொண்டு பேரை அரெஸ்ட் பண்ணல? என்ன காரணம்? காரணம் கைது பண்ணாததுக்கு காரணம் என்ன? ஏன்னா காவல்துறை என்ன ஒரு எல்லாமே சொல்றாங்க, எஸ்சி எஸ்டி, அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட் தான் இருக்கு. நார்மலா பிசிஆர் ஆக்ட் இப்ப இல்ல, உங்களுக்கு சொல்றேன், பிசிஆர் ஆக்ட் இல்ல. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்துல நம்ம இவரு ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி ஆட்சியில் இருக்கும்போது எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் போட்டான். இந்திய இந்தியாவில் உள்ள சட்டத்துல, கிரிமினல் சட்டத்துல, இந்தியாவில் இருக்கிற கிரிமினல் சட்டத்துல எந்த கேஸுக்கும் முன்ஜாமீன் வாங்கலாம், முன்ஜாமீன் வாங்கலாம். போகாம நீதிமன்ற ஜெயிலுக்கு போகாம முன்ஜாமீன் வாங்கலாம். ஆனா இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டுக்கு நீங்க எந்த கோர்ட்லயுமே முன்ஜாமீன் வாங்க முடியாத ஒரு அதாவது அராஜக சட்டத்தை கொண்டு வந்தவர் ராகுல் ராஜீவ் காந்தி. அதாவது இந்த மக்களை பற்றி மக்களை நினைக்காம, இந்த மக்களுடைய சிந்தனை சின்ன கிஞ்சித்து பார்க்காமல் சொல்ல போனாங்க. சொன்னாங்க, ஒரு நூத்தி நாற்பது கோடி மக்கள் இந்தியாவுல, நூத்தி நாற்பது மக்கள் கோடி மக்கள் இருக்கு. சொல்ல போனா பத்தொன்பது சதவீதம் தான் அவங்க இருக்காங்க தாழ்த்தப்பட்ட மக்கள். நான் அவங்கள குறையா சொல்ல, ஆனால் எங்களுடைய பண்பாடையும் சரித்திரத்தையும் நீங்கள் சீர் பண்ண வேண்டும் என்றால் ஒரு காலை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். ஏண்டா எங்க பிள்ளையை நாங்க வளர்ப்போம், என் தங்கச்சியை நல்லா வளர்ப்போம், என் பிள்ளைய நல்லா வளர்ப்போம், நல்லா படிக்க வச்சு நல்ல நல்லவனுக்கு கட்டி கொடுத்து நல்ல வேலை போகணும்னு நாங்க நினைக்கிறது தப்பாயா? நாங்க என்ன அமெரிக்கா விளையாட பிறந்திருக்கோம்? அமெரிக்காவில் எப்படி தெரியுமா உங்களுக்கு தெரியுமா தெரியல, நான் சொல்றேன். பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்கு மேல அந்த பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி கண்டுக்கிற மாட்டாங்க இந்த வீட்டுல. அவங்க நம்ம ஆளுங்க எங்க அமெரிக்காவில் இருக்க அது வேற விஷயம். அவங்க வந்து கலாச்சாரம் பதினஞ்சு வயசுல எங்கெங்க போய் கல்யாணம் பண்ணிருக்கலாம், யாரோடையும் போய் வாழலாம் அப்படின்னு அந்த ஒரு சட்டம். ஆனா எங்க ஊரில், எங்கள் மண்ணில், இந்த மண்ணில், இந்த சமுதாயம் இருக்கின்ற மண்ணில் நாங்கள் முறையாகத்தான் படிக்க வைப்போம், முறையாகத்தான் திருமணம் முடித்து வைப்போம், அப்படி நல்ல வேலைக்கு அனுப்புவோம், நல்லவனை பார்த்து தாய் மாமனை பார்த்து அவனுக்கு பொண்ணு கட்டி வைப்போம் என்று எங்களுடைய பாரம்பரியம் ஐயா, பண்பாடியா. அந்த சரித்திரத்தை அழிக்க வேண்டும் நினைத்தால் ஒரு கால் விட மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா நான் அவனுக்கு குலதெய்வம், இந்த குலதெய்வத்தை அவன் சாமி கும்பிடுறான். குலவத்து போகக்கூடாதுன்னு சொல்லி நீ வருங்காலத்துல திமுக கொண்டு வந்தாலும் வரும். ஏன்னா இந்த பண்பாடை சிதைக்கணும், இந்த கலாச்சாரத்தை சிதைக்கணும், இந்த பண்பாடை சிதைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தொடர்ந்து செய்து வருவார்கள். நாங்கள் ஒரு காலம் எங்களுடைய பண்பாட்டை, எங்களுடைய கலாச்சாரத்தை, எங்களுடைய குலதெய்வத்தை ஒரு காலம் விட்டு கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்க மக்கள் அவ்வளவு லேசா, அதாவது பிசிஆர் சட்டம் போடுறாங்க, S C S T act, S C S T act. அது எப்படின்னா, இங்க நம்ம எல்லாம் நம்மளா இருக்கோம், குசுவமேட்டில் பிரமலைக்கல்ல இருக்காங்க. எந்த ஊர்ல அங்க நாயுடுகள் இருந்தா, அந்த பெரிய சமுதாயம் அந்த ஊர்ல ஒரு கிராமத்துல நாயுடுகள் இருந்தா அவரோட அவங்க போதும். இங்க தம்பி பிள்ளைவாழ் ஒரு ஊர்ல பிள்ளைவாழ் இருக்காங்க, அவங்க சமுதாயத்தை சேர்ந்து வாழ்றாங்க. அவனை எதிர்த்து அந்த சமுதாயத்தை எதிர்த்து பிசிஆர் பொருள். நாயுடு சமுதாயம் இருக்காங்க. அந்த நாயுடு சமுதாயம் அதிகமா இருக்க கிராமத்துல அங்க தாழ்த்தப்பட்டவர் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அவங்க உடனே அவங்க மேல ஒரு கேஸ் போடும். அதாவது ஏதோ இந்த முக்குலத்தோர் மட்டும் இல்ல, எல்லா ஜாதியோடையும் முக்குளம் போடுறாங்க. எல்லா ஜாதி மக்களையும் தண்டிக்கின்ற சட்டம் இந்திய சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்றுதான் தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். வாபஸ் பெற தவறினால் தொடர்ந்து நான் சொல்றேன், வன்கொடுமை. ஏயா, ஒரு பித்த பிள்ளைய வளர்ப்போம், நல்லா படிக்க வைப்போம். நீ தம்பி சொன்னது மாதிரி நான் தேவர் படத்தை வச்சுக்கிறது தாழ்த்தப்பட்டவங்க. எவ்வளவு மன வருத்தமான விஷயம் பாருங்க. அதாவது தேவர் படத்தை வச்சுக்கிறது இந்த பொண்ணுங்க நம்ம பிள்ளைங்க நம்ம வேளாத்தான் இருப்பான் போல இருக்கு. என்ன தவறு விடலாமா? அப்படி தடை பெறலாமா? நம்ம இவ்வளவு தாய்மார்கள் இருந்திருக்கு, என்ன காரணம்? நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம சொந்தக்காரனுக்கு பொண்ணை கட்டி கொடுக்கணும் நினைப்பு, நியாயமான நினைப்பு தானே. இந்த நியாயமான நினைப்பை இந்த அரசு அதை மாற்ற வேண்டும் என்றால் ஒரு கால் விட மாட்டோம் என்பதை சொல்கிறேன். சொல்றாங்க. வன்கொலை, அதாவது அது என்ன சொல்றது, ஆணவ கொலை. என்னையா உத்தரப்பிரதேச இந்தியாவிலே அதிகமாக ஆவண கொலை எங்க நடக்குது தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில். இங்க என்ன சொல்றாங்க, இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆட்சி நடக்குது. வை அன்னை வைகோல இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் எல்லாம் போய் அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் பார்த்து ஆவண அதாவது ஆணவ கொலைக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும். என்ன ஒரு பண்பாடு ஒரு கலாச்சாரத்தை பெற இருக்கக்கூடாதா? அவன் அவனுக்கு சொந்தம் இருக்கு, அவனுக்கு குலதெய்வம் இருக்கு, அது பிரகாரம் அவன் அவன் தாய்மாமனை கட்டி கொடுக்கணும், தங்கச்சி மகனை கட்டி கொடுக்கணும் அப்படின்ற பண்பாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்ற எந்த அரசாக இருந்தாலும் சரி ஒரு கால் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது போன்று நமது அதாவது இன்னைக்கு வந்து நம்ம தம்பி ராம் பிரகாஷ் செத்திருக்கேன். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் ஒருத்தர் பாவம் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு தகராறுல இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அவங்க தொல்லை தாங்க முடியலையா, இந்திய கம்யூனிஸ்டுக்கு வாரியா. ஆனா அவங்க தான் நமக்கு பார்லிமெண்ட் உறுப்பினர், நம்ம தேர்ந்தெடுத்தவங்க தான், நம்ம தேர்ந்தெடுத்தவங்க. இந்த ராம்குமார் ராஜ்குமார் இங்க என்ன ராம் பிரகாஷ் செத்துருக்கானே, ஒரு நாள் வந்து கேட்டாங்களே, ஒரு நாள் கேட்டேன். பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தொகுதியில் உனக்கு ஓட்டு போட்டவங்க கேட்டையா? அப்படி ஆளுங்க இருக்காங்க. முதல்ல போய் ஆணவ கொலைக்கு புதிய சட்டம் கொண்டு வரும். உன் பிள்ளைய என் பிள்ளைய நான் பத்திரமா வளர்க்கறது, பத்திரமா படிக்க வைக்கிறது, அது கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ ஒருத்தர் வருவ, அதுக்கு நாங்க உனக்கு ஓட்டு போடுவோம். இங்க எல்லா பேருமே சொன்னாங்க, இங்க பேசுறீங்க, இங்க நிக்கிறோம், அங்கிட்டு போய் அந்த தேர்தல் வரும்போது மாறி போறாங்கன்னு ஒரு குறைய எல்லா பேருமே சொன்னாங்க. அதை இனி வருங்காலத்துல அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம உரிமையை எடுக்கிறான், பறிக்கிறான். பறிக்கிறதுக்கு நம்ம உதவியா இருக்க மாதிரி இருக்கும். சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்களே, இன்னைக்கு ராஜ்குமார் வந்து உட்கார்ந்துருக்காங்க, ராஜ்குமார் வந்து பேசுறாங்க. அவன் திராவிட முன்னேற்ற கழகத்துல முக்கிய பொறுப்புல இருக்க நல்ல வேலைக்காரன். இந்த பகுதியில அவன் நல்ல, அவனுக்கு ஒரு மரியாதை இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல. ஆனா வந்து உட்கார்ந்துருக்கேன், ஏன் சொந்தக்காரன், ஏன் சொந்தக்காரன் பாதிக்கப்பட்டிருக்காண்டா, அவனுக்கு நான் போறேன், அவரை எவன்டா போவேன்னு வந்திருக்கு. ஆனா அவன் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தரால் வந்திருக்கானே, நான் சந்தோஷம். இங்க ஒரு அமைச்சர் இருக்கார், நம்ம அண்ணன், நம்ம சகோதரர் இருக்கார் மூர்த்தி. ஏயா செத்திருக்கான், இது யாரு, ஏன் வந்து கேட்கல? தாசில்தார் நீங்க பாடிய வாங்கிக்கிட்டீங்க. நான் சென்னையில் இருந்தேன், நான் சென்னையிலிருந்து எனக்கு நான் நம்ம கம்பூர் சேகத்தை நான் கேட்கிறேன், கம்பூர் சேகர் என்ன இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டு இருக்கு என்னன்னு நான் கேட்கிறேன். அல்லது பாடி வாங்கிட்டாங்களே. ஆனா நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், ஒரு தாழ்த்தப்பட்டவன் இறந்திருந்தா அந்த பாடியை வாங்குவானா? வாங்கவே மாட்டான், வாங்க மாட்டான், வாங்கவே மாட்டான். அறிக்கை வந்து சொல்லி பணம் கொடுத்த பின்னாடிதான் வாங்குவாங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சோம், தாசில்தார் சொல்லிட்டாரு, கொடுத்துட்டாரு. ஏயா நல்ல இந்த பொதுவாகவே இந்த பகுதி அம்பலகாரர்கள் வந்து ஒரு பக்குவமானவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொன்னதை கரெக்டா செய்வாங்க, கரெக்டா இருப்பாங்க. ஆனா அப்படி கரெக்டா இருக்கவங்க செய்யற அநீதி ஆயாது. நீங்க சொன்னதை பாடி வாங்கி போனாங்க, அது கிடைச்சது அநீதி ஆயாது. உரிமைக்காரனை கைது செய்யணும்னு சொன்ன உண்மையான குற்றவாளியை கைது செய்ய கைது செய்ய மாட்டீங்க. என்ன நியாயம்? நம்ம தனியார் சொன்னது மாதிரி, நம்ம திருமாவளவன் சொன்ன மாதிரி காவல்துறையை இந்த இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்ட் போட்டாலே யார் தெரியுமா விசாரிக்கணும்? யார் விசாரிக்கணும் தெரியுமா? அந்த போலீஸ் அதிகாரி டிஎஸ்பி, துணை கண்காணிப்பாளர் தான் விசாரிக்கணும், சாதாரண ஆளை விசாரிக்கணும் சட்டம். அவர் வந்து ஒண்ணு வந்து பாக்குறாரு, அது நியாயம் என்னன்னு தெரியுது. அவர் வந்து இல்ல இல்ல நீ போட்ட தப்பியா, நீ போட்ட தப்பியா, நீ கொடுத்த கேஸ் தப்பியா அப்படின்னு சொன்னாங்க வச்சுக்க, அடுத்த நாள் போஸ்ட் அடிக்கிற இந்த டிஎஸ்பி இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் எங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க. அதனாலதான் இருக்கு எதை. அதே மாதிரி ஒரு செய்தியை சொல்றேன். நம்ம எழுமலை போலீஸ் ஸ்டேஷன் உசிலம்பட்டி தொகுதியில் இருக்கு. அதுல வந்து பக்கத்து தோட்டத்துக்காரன ஒருத்தன் கம்ப்ளைண்ட் கொடுக்க, எங்க அப்பனை கொண்டுட்டாங்க, எங்க அப்பனை கொண்டுட்டான்னு ஒரு கேஸ் கொடுக்குறான், கேஸ் கொடுக்குறான். அவன் உடனே முக்குளத்துறவை அந்த பையன் உடனே வழக்கு பதிவு செய்யறான், உடனே வழக்கு பதிவு செய்யறான். நான் போய் அந்த பையன் வந்து என்கிட்ட ரொம்ப எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, நான் எதுக்கு நான் அவனை கொலை பண்ணேன்? அவன் தோட்டத்தில் வேலை, பக்கத்து தோட்டத்தில் வேலை பார்த்தேன். நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன், நான் எஸ்பிட்ட போய் பார்த்து நான் சொல்றேன், நிச்சயமா அந்த பையன் கொலகாரன் கிடையாது, நீ நல்ல முறையில் விசாரிக்கணும், விசாரிச்சா நீங்க கரெக்டான உண்மை தெரியும். எனக்கு வந்து அவன் குற்றவாளி இருந்தா நீங்க சேர்த்துக்க, ஒண்ணும் இல்லை. ஆனால் நியாயவாதியை குற்றவாளி இல்லாதவனை நீங்கள் சேர்த்தால் ஒரு கால் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன தெரியுமா, அப்ப டிஎஸ் முஸ்லிம் ராஜான்னு போய் விசாரிக்கிறார். இது என்னன்னா, அவருடைய ரெண்டு ஒய்ஃப் அவருக்கு, அந்த இறந்தவருக்கு ரெண்டு மனைவி, ஒரு மனைவியுடைய பையனை அந்த அவன் பொண்டாட்டி போய் இவளை கொல்றான். அந்த எஸ்சி, அந்த அவன் அந்த பையன் எஸ்சி, அந்த பையன் எஸ்சி, அப்பாவை கொல்றான். அப்பாவை கொண்டு விட்டு கேரள கொடுக்குறான் தேவர் மேல. அதை விசாரிச்சுட்டு அவன் முடிவெடுத்தான். அந்த ராஜான்னு ஒரு டிஎஸ்பி, எஸ்பி அதுக்கு உடனே இருந்தார், கரெக்ட், நீ சொல்றது கரெக்டா, அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பையனை எஃப்ஐஆர்ல போட்டவனை நீக்கிட்டு அந்த ரெண்டு பேரும் போட்ட பெருமையும் இந்த இந்த மண்ணில் தான் இருக்கு. நான் அன்னைக்கு தேனியில நெல்லையில ஒரு தலைவர் எல்லாம் போய் போலீஸ் கமிஷனரை பார்க்க போறோம். அந்த ஒரு ரவுடி, தாழ்த்தப்பட்டவர்ல ஒரு ரவுடி, அவன் செத்து போறான், பாடி வாங்க மாட்டேன்றாங்க. மூணு நாளா வாங்கல, எங்களுக்கு வந்து நாலு நாளா தள்ளி தள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களை வந்து ரெண்டு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க இங்க இருந்து நம்ம தலைவர்லாம் ரெண்டு மணிக்கு நாங்க இதுக்கு போயிட்டோம். எதுக்கு போயிட்டோம்? நெல்லைக்கு போயிட்டோம். இல்ல இன்னும் முடியாம இருக்கு, நீ கொஞ்சம் அவங்க தலைவரெல்லாம் ரூம்ல இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அதே மாதிரி ரூம்ல இருக்கோம். ரூம்ல இருந்துகிட்டு இருக்கோம். திருப்பி நாலு மணி ஆகுது, அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது. ஆறு மணிக்கு பாடியை கொடுத்துட்டாங்க. பாடியை கொடுத்த முன்னாடி அந்த பாடியை எடுத்து போறதுக்கு ஒரு அரசியல் தலைவருக்கு மேல கூட்டம். ஒரு ரவுடி, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், பாடியை கொடுத்துட்டாங்க. அவங்க அவங்க சொல்லதான் கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம்னா அப்பயே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த பாடியை கொண்டு போது மூணு மணி நேரம் டவுன்ல போறான். விசில் அடிக்க அடிக்க நொறுக்க மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி போறான் அந்த பாடியை கொண்டு. இந்த அநியாயத்தை போலீஸும் பாத்துக்கிட்டே இருக்கு. இந்த அநியாயம் நியாயமா? எங்க நீங்க போங்க, தாசில்தார் வராங்க, நாங்க இந்த பையன் சேர்ந்து போனது தப்பு, நான் அவனுக்கு பணம் அவனுக்கு ரசீது வாங்கி கொடுக்குறோம், அந்த பிள்ளைக்கு அவன் மனைவிக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்குறோம் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன தேதி?
என்ன தேதி? நாங்க பாவம் செஞ்சவங்க, அவங்க சமத்துக்காரங்களா? ஒரு கால் விடமாட்டோம் என்பதை உறுதி செய்வதற்காகத்தான் நாங்கள் எல்லாம் இந்த தலைவர் எல்லாம் வந்திருக்கோம். இந்த பிசிஆர் சட்டம் சட்டம் என்பது ரொம்ப பொருளாதாரம் பின் பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்களை முன்னுக்கு கொண்டு வரது தான் சட்டம். இந்த சட்டத்தை கொண்டுறாங்க. ஆனா நீ கொண்டு வந்துட்டு நாங்க அப்படி நல்ல தரமா வாழ்றவங்களை தரமா வாழ்றவங்களை சித்திரவதை சித்திரவதை பண்றது தான் இந்த சட்டமா? இந்த சட்டம் சித்திர நியாயமாக தர்மமாக வாழ்கின்றவனுக்கு, உழைத்து வாழ்கின்றவனுக்கு, விவசாய விவசாயம் செஞ்சு பிழைக்கிறவனுக்கு கொண்டு வந்த சட்டமே இந்த இப்படிப்பட்ட சட்டம் தேவையா என்பதை கேள்விக்குறியாக வந்து தம்பி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இந்த மீட்டிங் முடிஞ்சு அரை மணி நேரத்தில் இங்க வந்து எஸ்பி வரணும், கலெக்டர் சார் வரணும். இதுல வந்து நீங்க எங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கணும். என்ன ஒப்புதல்? என்ன, என் தம்பி இறந்து போயிட்டான், எதையுமே இன்னொரு இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன் நான். அவன் பைக்ல வந்து நேதாஜி படம் வச்சிருக்கான். அட பாவிகளா, உலகத்துக்கு இந்தியாவிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்று கடுமையாக உழைத்த, நான் இரவு பகலாக உழைத்த அந்த உத்தம தலைவன் படத்தை வைத்திருந்தான் என்பது ஒரு குற்றச்சாட்டு. அதனால் அவன் மேல் வெறி இந்த சமுதாயத்துக்காரர்களுக்கு. தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் உழுதவனுக்கு நிலம் சொந்தம் என்று சட்டம் வரவில்லை. சட்டம் அல்ல. தான் நிலத்தை உழுதவன் யார்? தாழ்த்தப்பட்ட மக்கள். எவன் உழுதானோ அவனுக்கு சொந்தம் கொடுத்த மாபெரும் தலைவன் கொடுத்த சட்டம் எங்களுக்கு இருக்கு. ஏயா இப்படியெல்லாம் வந்து இப்படியெல்லாம் வந்து அப்படிப்பட்ட தலைவர்களை நேசிக்கின்றவர்கள் இந்த மக்கள். இந்த மக்கள் அந்த தலைவர்களை நேசிக்கின்ற மக்கள். அது மட்டும் இல்ல, ஒரு கட்டுப்பாடான மக்கள். இந்த கட்டுப்பாடு இருக்கிறதுனால கேளைகள் நினைச்சீங்களா? என்னுடைய தாய்மார்களை கேளை நினைச்சீங்களா? ஓட்டு வரும், அந்த டைம்ல எங்க வேலையும் காமிப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தேர்தல் வரும், தேர்தலில் நாங்கள் அதுக்கான பாடத்திட்டத்தை விளக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நான் எதற்காக சொல்லியிருந்தா, இவ்வளவு பேர் இந்த வெயில், கடுமையான வெயில், இந்த நம்ம வீட்டுல ஒருத்தன் இறந்து விட்டார், கொலை பண்ணி இறந்து போயிட்டார், அவனுக்கு நியாயம் கிடைக்கலன்னு சொல்லி உட்கார்ந்துட்டார். இந்த மக்களுக்காக இங்க இருக்கின்ற தலைவர் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், என் சொந்த பந்தங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இங்க இருக்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், சொந்த பந்தங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இங்க இருக்கின்ற தலைவர்கள் எந்த நேரத்திலும் இந்த மக்களுக்காக, என் சொந்த பந்தங்களுக்காக எந்த நேரத்தில் வந்து உங்களுக்காக உதவிக்கரம் நீட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக ஆணையிட்டு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன சொல்லியிருக்கிறார் தம்பி திருமாறன்? இன்னைக்கு அரை மணி நேரத்துல இங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும். காவல்துறை அதிகாரி வரணும், ரெவன்யூ அதிகாரி வந்து கொடுத்தாங்க. உங்களுக்கு டேட் இன்னைக்கு வந்து சொல்லலாம். இப்ப என்ன முடிவு எடுத்திருக்குன்னா, இன்னைக்கு இருபதாம் தேதி தீபாவளி, இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம். அதுல இந்த குற்றவாளிகள் அனைத்தும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த குற்றவாளிகள் குற்றவாளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏன் இது வருங்காலத்தில் இது போன்ற சாதி சான்றிதழ் வரவே கூடாது, சாதி மோதல்கள் வரவே கூடாது என்ற நிலையை உருவாக்கப்பட வேண்டியது அரசின் கடமை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைய அந்த அவனுக்கு சின்ன அந்த ஒய்ஃபுக்கு ரொம்ப சின்ன வயசு தான். அந்த பிள்ளைக்கு அரசு வேலை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வந்து இது வரைக்கும் வந்து எவ்வளவு மனம் கேவலம் அல்ல, கேவலம் இல்லையா? ஏயா ஒரு இந்திய பிரஜை பாதிக்கப்பட்டிருக்கா, ஜாதி கலவரத்தால பாதிக்கப்பட்டிருக்கா, அவளுக்கு ஒரு வேலை, அரசு வேலை, என்ன வேலை? நீ ஐஏஎஸ் கொடுக்க போறியா? சாதாரண வேலை, சாதாரண வேலை கொடுக்கறதுக்கு நாங்கெல்லாம் இந்த தலைவர்லாம் வந்து போராடணும். அந்த குடும்பம்லாம் வந்து சொந்த பந்தங்கள்லாம் வந்து உட்காரணும். அந்த பிள்ளை வந்திருக்கு. அதான் அப்படியா? எம்எஸ்சி படிச்சிருக்காங்க பிள்ளை, அப்படியா?
எல்லாருக்கும் நன்றி சொல்லுப்பா. வந்திருக்க வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி சொல்லு.
அதாவது இந்த பாருங்க, அந்த பொண்ணு எம்எஸ்சி படிச்ச பிள்ளை,
அண்ணா கதிரவண்ண, அண்ணா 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 கதிரவண்ண கோச்சுக்காதீங்க அண்ணா. நான் தம்பிங்க இருக்கேன் ராஜ்குமார்.
எல்லாருக்கும் நன்றி.
அன்புந்த உறவுகளை, இளைஞர்களே, இவ்வளவு பெரிய கூட்டம் எந்த மீடியாவில எந்த தொலைக்காட்சியில என்ன ஒளிபரப்பல. நம்ம மொபைல்ல போன் இருக்கு, தயவு செய்து இளைஞர்கள்லாம் லைவ் போடியா. சம்மந்தம் இல்லாத வேலையெல்லாம் பண்ணுவீங்க. அதை லைவ் போடு, ஆயிரம் பேர் பார்க்கட்டும், எஸ்பி பார்க்கட்டும், சிஎம் பார்க்கட்டும். போனை வச்சுக்கிட்டு என்ன வச்சுக்கிட்டு இருக்க? எல்லா பசங்க எல்லாம் லைவ் போடுங்க.
பிஎம்டி போடுங்க.
அவனுடைய இழப்பிற்கு, கொலை செய்யப்பட்டதற்கு பத்து லட்சம் ரூபாய் இப்படியே இப்ப இப்ப அனௌன்ஸ் பண்ண. ஏன் தெரியுமா? முதலமைச்சர் எங்கேயும் இல்ல, இந்த இருக்காரு ராமநாதபுரத்துல, ராமநாதபுரம் சிவகங்கையில இருக்காரு, ராமநாதபுரத்துல இருக்காரு.
செல்வி இன்னைக்கு
அதனால சிவகங்கை இருக்கு, சிவகங்கை வரப்போற இந்த சிவகங்கை பக்கத்து ஊரு, பக்கத்து ஊர் சிவகங்கை. ஏன் நாங்க கேட்கறது நியாயமா இல்லையா, தர்மமா இல்லையா? இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேணும் தானே கேட்கிற, வேற என்ன கேட்டா? அந்த பிள்ளைக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தர வேண்டும். அரசு வேலை நல்லா படிச்சிருக்காங்க, அந்த பிள்ளைக்கு அரசு வேலை செய்யணும். அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்ப கோரிக்கை இந்த மக்களுடைய கோரிக்கை. இந்த இவ்வளவு பேர் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இங்க வந்து கலந்துருக்காங்க. என்ன காரணம்? ஒரு உணர்வு. சொந்தக்காரர் இறந்துட்டா நாளைக்கு ஒரு தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இதுல என்னன்னா, நாம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம அடுத்த ஜாதியை குறை சொல்லணும்னு அவசியம் கிடையாது, தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. ஆனா ஏன் ஜாதியை நீங்க குறை சொல்றதுக்கு நீ யாரா? நீ யாரா எங்களை குறை சொல்றதுக்கு? நீ யாரு கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். எங்களுடைய மரியாதை, மானம், மரியாதை, பண்பாடு, கலாச்சாரத்தை சீர்குலைக்க எங்களை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்பதுதான் கேட்கிறோம். ஆண்ட பரம்பரை நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? என்ன கேட்டு என்னையே பாதுகாக்கக்கூடிய எவ்வளவு நேதாஜி போன்ற மக்களை, தலைவனை நேசிக்கக்கூடிய மக்கள் இந்த மக்கள். நேதாஜி தனி ஒருவன் இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தந்த தனி மனிதனுடைய மக்களை, தலைவனை நேசிக்கின்ற மக்கள். அப்படிப்பட்ட மக்களை இன்னைக்கு வாட்டி வதைக்கின்ற அரசு உடனடியாக செயல்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் களைவதற்குள் நல்ல முடிவு, இந்த மூன்று முடிவுகள் மூன்று முடிவு அறிவிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கை, சட்டப்படியான கோரிக்கை. ஆமா, அங்க கள்ளிக்குடியா பத்து பேர் சட்டம் இது கொடுத்தாங்க, பத்து லட்சம் சாராயம். கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில இறந்தவனுக்கு பத்து லட்சம் சாராயம் குடிச்சு சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு பத்து லட்சம். நேற்று நாற்பது ஒரு பேர் கரூர்ல கூட்டத்துல மயங்கி செத்தவங்களுக்கு பத்து லட்சம். பாவம் கொன்று கண்ணு முன்னாடி கொல்ற நல்ல இளைஞன், நல்ல இளைஞர் வயசுல. அது மட்டும் இல்ல, எட்டு மணிக்கு பஸ் ஸ்டாண்டு முன்னாடி இவ்வளவு பெரிய கொலை நடந்திருக்கு. இது வரைக்கும் காவல்துறை கைது செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? இந்த மக்களை இழிச்சவள நினைச்சீங்களா? எங்களுடைய வீரத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. நாங்க வீரத்தை துவங்கினால் தம்பி சொல்ற மாதிரி அருவாளை கையில் கொடுக்க முடியும், ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆனால் நாங்கள் பண்பற்ற பண்புள்ள தலைவர்கள், பண்புள்ள தலைவர்களாக இருந்து கொண்டு என் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதாவது அதுக்கு முதல்ல அந்த இதுல ரம்பு கொலைக்கு முதல் ஒரு பிரச்சனை. நம்ம பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க கா பஸ்ல ஏறி போகுது. ஐயா தலையா கொஞ்சம் பொறுமை, ஐயா கொஞ்சம் பொறுமையா இருப்போம். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க பஸ்ல ஏறி போகுது. பஸ்ல அந்த பசங்க அந்த பிள்ளைகளை கிண்டல் பண்ற, அந்த பிள்ளைகளை வந்து சடையை பிடிக்கும். இதனால இதுக்கும் போது ரம்புக்கும் போது ஒரு பெரிய போராட்டம். இதெல்லாம் என்ன காரணம்? எங்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்க செஞ்ச வேலை. எங்களை பாதுகாப்பு, நாங்க ஒண்ணு ஆதிக்க சக்தி ஆதிக்க சக்தின்னு சொல்றீங்க, சொல்லிக்கிட்டு எங்களை ஆதிக்கம் பண்ண பாக்குறீங்களா? டேய், ஒரு கால விட மாட்டோம். ஆதிக்கம் பண்ணணும் நினைச்சீங்கன்னா அழிச்சு விடுவோம், அழிச்சு தச்சு. யார் ஆதிக்கம் பண்றது? நாங்கள் பெருந்தன்மையோடு போனோம், நாங்கள் கேன பையன் வச்சுங்களா? நாங்கள் இந்த அம்பலகாரர்லாம் ஒரு கட்டுக்கோப்போடு இருக்குன்னு சொல்றான், கேன பையன் வச்சுங்களா? வெகுண்டு எழுத தெரியும் என்பதை இந்த மறந்துவிடக்கூடாது. இந்த பது சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு நாங்கள் உயிர் கொடுக்கவும் தயாராக இருப்போம். ஆனால் அதே நேரத்தில் இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் உயிரை எடுக்கவும் தயாராக இருப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் அரை மணி நேரம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்குள் எஸ்பி அவர்கள் வர வேண்டும், காவல் ரெவன்யூ அதிகாரிகள் வர வேண்டும். வந்த பின்பு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாங்க நல்ல முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? நாங்க வந்து எவனும் வெட்ட சொல்லையா, குத்த சொல்லையா? நாங்கெல்லாம் தலைவர்கள், நாங்க தலைவர்கள். ஏன்னா நேதாஜியின் தேவரின் தலைவர் மூக்கையா தேவரின் தலைவனாக ஏற்றுக்கொண்டவர்கள், மக்களுக்காக பாடுபட்ட தலைவர், மக்களுக்காக வாழ்ந்த தலைவர், அப்படிப்பட்ட தலைவர் வழியில் வந்தவர்கள் நாங்கள். அதனால்தான் இங்கே அது மட்டுமல்ல, இந்த பகுதியுடைய அவ்வளவு அவ்வளவு அருமையான ஆள். எதையும் சகிச்சு.